எல்லாரும் வந்தாச்சா? இங்க பாருங்க. சைலன்ஸ், சைலன்ஸ். உங்களுக்கு தர ட்ரீட்மெண்ட்டை பத்தி சொல்றதுக்காக மட்டும் இந்த மீட்டிங் இல்ல.
வர வர நம்ம நாட்டுல எது எதுக்கு மீட்டிங் போடுறதுன்னே கணக்கெல்லாம் போச்சு.
ம், உங்களுக்கு வேற ஏதாவது தேவையா இருந்தா சொல்லுங்க.
ஆ, நம்ம வார்டுல அனௌன்ஸ் பண்ற ஸ்பீக்கர் இருக்குல்ல, அதுல டெய்லி பாட்டு போடணும். I want music.
என்னது தினமும் பாட்டு வேணுமா? இது என்ன hospital ஆ இல்ல ரெக்ரியேஷன் கிளப்பா? இன்னைக்கு மியூசிக் கேப்ப, நாளைக்கு மேரியம்மா டான்ஸ் கேப்ப.
வாசு
பாரு, மேரியம்மா டான்ஸ் என்ன டாக்டருக்கு என்ன கோவம் வருது.
Shut up. மேரி, நீ சொல்லு.
சேகர், ஒவ்வொருத்த விருப்பத்துக்காக ஒண்ணும் செய்ய முடியாது. மெஜாரிட்டி வேணும்.
மெஜாரிட்டியை தெரிஞ்சுக்க நாங்க தலைய என்றதில்லை, ஏன்னா பிரச்சனை ஆயிடும். பத்து பேர் கையை தூக்கி மெஜாரிட்டி இருந்தா மியூசிக்கு போடப்படும்.
பத்து பேர் கை தூக்குனா பாட்டு போட்டுருவீங்களா? ஏ கை தூக்குடா. ஏய் இந்த பாரு, பாட்டு கேட்டோன்னு வச்சுக்க கவலை எல்லாம் போயிடும். ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறேன். ஒரு லட்சமா? அப்ப சரி. ஏய் இந்த பாரு, சினிமா பாட்டெல்லாம் போடுவாங்க. என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு. போதுமா?
இல்ல, பத்து பேர் கை தூக்கணும்.
உன் சட்டசபை வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத, ஒரு கையை கீழே போடு.
சேகர், லேட் ஆயிடுச்சு.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. ஏய் அகஸ்டின், உங்க அம்மா பிரார்த்தனை பண்றதுக்காக நான் மெழுகுபத்தி எல்லாம் வாங்கிட்டு வந்தல, கையை தூக்குடா ப்ளீஸ் டா, கையை தூக்குடா.
சேகர், எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. இன்னும் ஒரு நிமிஷத்துக்குள்ள மத்தவங்க எல்லாம் கை தூக்கல நாங்க போயிடுவோம்.
கொஞ்சம் இருங்க. தாத்தா, பூ தான் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறேன், கையாவது தூக்கு ப்ளீஸ். கைய தூக்கு. ஒரு லட்சம், ஒரு லட்சம், ஒரு லட்சம், ஒரு லட்சம். ஏய் கைய தூக்குடா ப்ளீஸ்.
என் காதலி அழைச்சிட்டு வரியா?
சிரமம் தான் இருந்தாலும் அழைச்சிட்டு வரேன். கைய தூக்குடா ப்ளீஸ்.
சரி.
இறைவா,
ம்ஹும். நாலு பேர்.
நாலு பேரா? அண்ணே, உங்க தயவு தானே வேணும்.
எனக்கு ஒரு குடம் வாங்கி தருவியா?
நிச்சயமா வாங்கி தரேன். ஏய், உனக்கு அந்த Dress வாங்கி தரேன்.
இத முன்னாடியே சொல்லிருக்க கூடாது.
சேகர், இன்னும் ரெண்டு பேர் வேணும்.
இன்னும் ரெண்டு. நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
இன்னும் ஒருத்தர்.
இன்னும் ஒரு மொட்டனே, மொட்டனே, உனக்கு மியூசிக் வேணும்ல, கையை தூக்கு மொட்டனே, கையை தூக்கு மொட்டனே, கையை தூக்கு மொட்டனே, கையை தூக்கு, கையை தூக்கு மொட்டனே, கையை தூக்கு, கையை தூக்கு.
Meeting over.
Sister இருங்க, போயிடாதீங்க. We want music. போயிடாதீங்க.
சிஸ்டர் அங்க பாருங்க.
டாக்டர் எல்லாம் கணக்குல சேர்த்துக்க முடியாது.
சிஸ்டர், யோ we want music. போங்க எல்லாரும் போங்க. We want music. எனக்கு பாட்டு வேணும், பாட்டு வேணும், பாட்டு. போங்க போங்க. மியூசிக், எனக்கு பாட்டு வேணும். We want music. பாட்டு.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.